ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒருவர் நம்மை எப்பொழுதுமே குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் நாம் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அமைதியாக செல்ல வேண்டும். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகள்தான் சத்தம் அதிகமாக வரும். அதனால் சிதறும் சில்லறைகள் போன்ற சத்தத்தை நாம் சிந்தனையில் நினைத்து நமது வாழ்க்கையில் நமது சிந்தனைகளை சிதறவிடக்கூடாது. சிதறும் சில்லறைகள் போல் இருப்பவர்களை எண்ணியும் நாம் கலங்கக்கூடாது. அடுத்த கட்ட வாழ்க்கையை நாம் கடந்து செல்ல வேண்டும். உலகில் முடியாதது ஏதுமில்லை. ஏனெனில் முடியாது என்பதினிலேயே முடி என்னும் வார்த்தைதான் முதலில் வருகின்றது. அதேபோல் எப்போதும் கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தால் அந்த பாதையில்தான் போட்டிகள் பொறாமைகள் இருக்காது என்பது நிதர்சன உண்மை. வெற்றியை மிக விரைவில் சென்றடையலாம் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள், ஒவ்வொரு நாளையும் நாம் கடப்பது என்பது மிக சாத்தியமான ஒன்றாக உள்ளது. நாம் மற்றவர்களை ஒப்பிட்டு வாழ்வதை விட நாம் நாமாக வாழ்ந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக நீ கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். நினைவுகளை நிஜமாக்குவதும் கனவுகளை உண்மையாக்குவதும் நம்மிடம் மட்டுமே உள்ளது. ஏனென்றால் நாம் அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதிலும் குற்றங்களை குறை காண்பதிலும் கவனம் செலுத்தினால் நாம் நமது நிஜங்களையும் கனவுகளையும் நிறைவேற்ற முடியாது. நமது இலக்கை நோக்கி பயணிக்க நாம் புறப்பட வேண்டும். இது சுயநலமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நமது இலக்கை நோக்க நாம் அமைத்துச் செல்லும் பாதை என்றே நாம் நினைத்து செல்ல வேண்டும். முருகன் அருளால் சகலம் கிடைக்கும் நமக்கு. நாம் செல்லும் பாதைகள் விசித்திரமானவைகள். ஒவ்வொரு பாதையும் முற்களும் கற்களும் பல தடைகளும் இருக்கும். அதை கடந்தவர்கள் மட்டுமே வரலாறு படைத்துள்ளார்கள். நாமும் அது போன்ற பாதையை கடந்தால் மட்டுமே நமக்கான வரலாறை நாம் படைக்க முடியும்.
மேலும் வெற்றிகள் என்பது முத்தான முதலெழுத்து, தோல்விகள் என்பது நாம் முயற்சி செய்யாத அனுபவ பாடங்களாக அமைகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இரட்டை முருகர் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
திருப்பரங்குன்றின் திருமுருகா என்றிடு, திருப்பரங்குன்றின் திருமுருகா என்றிடு, அவன் திருவருளை பொழிந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு, அவன் திருவருளை பொழிந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. செந்தூர் வளரும் செவ்வேள் என்று சொல்லிடு, செந்தூர் வளரும் செவ்வேள் என்று சொல்லிடு, அவன் சேவடியை தந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகளெல்லாம் கூத்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. ஆவினன்குடி ஆண்டவனே என்றிடு, ஆவினன்குடி ஆண்டவனே என்றிடு, அவன் ஆறுதலை பெற்று நீயும் மகிழ்ந்திடு. பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு, அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகள் எல்லாம் தீர்த்திடுவான் பார்த்திடு பார்த்திடு.